அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அளப்பரும் கிருபை. நாமெல்லாம் அனுதினமும் அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை நாள்தோறும் நம்முடைய நாவினால் ஓதி வருகின்றோம். நாவு என்பது சொல்றது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அந்த அழகிய உறுப்பின் மூலமாக, அல்லாஹ் கொடுத்த அந்த அழகிய வார்த்தையின் மூலமாக, அல்லாஹ் கொடுத்த அந்த அழகிய அந்த மூச்சின் மூலமாக நாம் எல்லாம் தினம் தினமும் ஓதி வருகின்றோம். நம் என்று அழகு என்று சொல்வதெல்லாம் அல்லாஹுடைய அந்த அழகிய திருநாமம், அல்லாஹுடைய அழகிய திருநாமத்தை கொண்டு நம்முடைய உறுப்புகளும் அல்லாஹ் ஆகிய அழகிய அந்த திருநாமங்களின் பொருட்டால், அல்லாஹுடைய அந்த அழகிய பெயரின் பொருட்டால் நம்முடைய வாழ்க்கையும் அழகாகும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அல்லாஹுடைய அனுதினமும் அல்லாஹுடைய அழகிய திருநாமம் என்ற தலைப்பில், அதாவது அல்லாஹுடைய திக்ரை ஓதக்கூடிய அழகான மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை அமர்-, அமர்ந்திருக்க செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த பாக்கியம் என்பது ஒரு அளப்பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னா, அதாவது இப்போ நம்ம இங்க இருக்கிறோம், அழகான இந்த மஜ்லிஸ் நம்ம இருக்கிறோம். ஆனா எவ்வளவு நபர்களுக்கு வந்து இந்த பாக்கியம் என்பது கிடைக்கல. அதாவது பாக்கியம் என்பது கிடைக்கலன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்காம போயிருச்சா அப்படின்னு இல்லை, வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்குங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியாம சூழ்நிலை இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அந்த அழகான ஒரு திக்ர் மஜ்லிஸிலும் அல்லாஹ்வுடைய அந்த அழகான அழகான மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்கனவே நமக்கு தந்ததை போல நம்முடைய குடும்பத்தாருக்கும் மேலும் நம்முடைய நண்பர்களுக்கும் மேலும் வெளியில் உள்ள முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வான் என்ற இந்த மஜ்லிஸுடைய துஆ ஆரம்ப துஆ வைத்துக் கொண்டு என்னுடைய இந்த திக்ர் மஜ்லிஸை ஆரம்பிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அந்த அழகிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல் முமீத், மரணிக்க செய்யக்கூடியது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே ரொம்ப ஒரு அழகாக படைத்தார். அல்லாஹ் இந்த உலகத்தை ஒவ்வொன்றா, அதாவது சொன்னா வானம் பூமி ஒவ்வொன்றையுமே அதாவது அழகிலும் அழகாக, அழகிலும் அழகழகாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படித்தரம் படித்தரமாக படைத்தான். அதிலும் சிறப்பாக மனித படைப்பை படைத்தான். மனிதனுக்கு ஒவ்வொரு தேவைகளுக்காக, அதாவது மனிதனுக்கு ஒரு வாகனமாக, மனிதனுக்கு ஒரு நல்ல ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல உதவிகளை படைத்தான், விலங்குகளை படைத்தான், ஒட்டுமொத்த மரங்கள், ஒட்டுமொத்த செடி கொடி என்ற நிறைய விஷயங்கள் அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் படைத்த ஒரு படைப்பை போல அல்லாஹ் எப்படி ஒரு விஷயத்தை படைக்க செய்கின்றானோ அதை போல அந்த படைப்புக்கு ஒரு நாள் இறப்பு என்பது இருக்கின்றது. பிறப்பு எப்படி ஒருவருக்கு இருக்கின்றதோ அதே போல ஒருவனுக்கு இறப்பு என்பதும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒருவன் பிறக்கிறான் என்று சொன்னால் அவன் பிறந்த அந்த இருந்து அவனுக்கான இறப்புடைய நாள் கணக்கிடப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்த நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதாக. அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைப்பான் அல்லவா, அந்த மரணம் என்பது அல் தஹியத்துல் முஃமினுல் மௌத். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணம் என்பது, மரணம் என்ற பேச்சை கேட்டாலே பயம் என்பது நமக்கு மனசுல வந்துடும். ஆனா முஃமினுடைய ஒரு முஃமினுடைய பரிசு, ஒரு கிஃப்ட் என்னன்னு சொன்னா அதுதான் மௌத்தாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயங்களையும் மரணிக்க செய்கின்றான். எந்த அளவு எடுக்க சொன்னா அப்பதான் அவங்க சொல்றப்ப மூசா என்ன சொன்னாங்கன்னா, கோவத்துல அடிச்சிருவான். கோவத்துல அடிச்ச உடனே அந்த மலக்கு வந்து அல்லாஹ் இடத்துல சொல்லுவாங்களா, யா அல்லாஹ், நான் அவங்க உயிரை எடுக்கிறது தான் உங்கள்ட்ட கேட்டேன், ஆனா அவங்க என்ன பண்ணல, என்ன அடிச்சாங்க யா அல்லாஹ் அப்படின்னு அவங்களுடைய அந்த நிலையை காமிக்கும் போது இப்ப சொல்லுங்க, அதாவது நீ ஒரு ஆட்டுக்கு ஆடை என்ன பண்ணுங்க, ஆடை காமிச்சு அதோடைய ரோமங்களை புடிச்சு அந்த ரோமங்கள்ல எத்தனை முடிகள் இருக்குதோ அவ்வளவு காலம் நீங்க என்ன பண்ணுவீங்க, வாழ்வீங்கன்னு சொல்லி என்ன பண்ணுங்க அவங்களுக்கு சொல்லணும்னு சொன்னேன். அதே போல அந்த மலக்கு போய் தெரிவிப்பாங்களா. அப்போ இதே போல தெரிவிக்கிறப்ப அப்ப மரணம் என்பது எப்படி எனக்கு இருக்குதா, அப்ப அந்த மரணம் எனக்கு இப்பவே வந்துருக்கோம் அப்படி அப்படின்னு அந்த நபி மூசா நபி சொன்னோன்னே இந்த இந்த விஷயத்தை நம்ம என்ன விளங்கணும்னு சொன்னா, மரணம் என்பது எல்லா நபர்களுக்குமே இருக்கிறது. அது நபிமார்களாக இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட வழிமார்களாக இருந்தாலும் சரி, மரணம் என்பது இருக்கிறது. ஒரு பிறப்பு இருந்தால் ஒரு மரணம் இருக்கும். ஒரு மரணம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இருந்து, அதாவது இந்த உலகிலிருந்து மறு உலகுக்கு போற ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு வழிகள்னு சொல்லலாம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயங்களையும் படைப்பதை போல எல்லா விஷயங்களையும் மரணிக்க செய்கின்றான். அப்படிப்பட்ட மரணத்தை தரக்கூடிய, அப்படிப்பட்ட அழகிய மரணத்தை தரக்கூடிய, அப்படிப்பட்ட கொடூர மரணங்களையும் தரக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் நம்முடைய மௌத், நம்முடைய அந்த மரணத்தை அழகுபடுத்தும் வண்ணமாக அவருடைய அழகிய திருநாமங்களுக்கு உண்டான அல் முமீத் என்ற அழகிய திக்ரை நம்முடைய பாவமான நாவின் மூலமாக ஓதி அதையும் அழகுபடுத்தி நம்முடைய மனதையும் அதிகப்படுத்தி நம்முடைய உடலையும் அழகுபடுத்தி நாளை அவனுடைய அவனுக்கு முன்னால் நிற்கும் போது ஒரு நல்ல ஒரு தோற்றத்தோடு நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த திக்ரின் மூலமாக நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து தருவாங்க. அப்படிப்பட்ட திக்ரை நாம் ஓதுவோம். யா முமீது யா முமீது யா முமீது யா முமீத் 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 யா முமீது யா முமீது யா முமீது யா முமீத், யா முமீத்து, யா முமீத்து, யா முமீத்து, யா முமீத். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் அழகான ஒரு முறையிலே கலிமா சொன்ன வண்ணமாக நம்முடைய மரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தது புரிவானாக. மேலும் அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற அந்த இஸ்லாம் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருள்ளவர். அதாவது நம்ம இப்ப உயிரோடு இருக்கிறோமே, அதனை போல அவன் உயிருள்ளவனா? இல்லை. நாம் பிறப்பு, அதாவது பிறப்புன்னு சொன்னா நமக்கு மரணம் இருக்குது. ஒரு செடி வளர்ந்து சொன்னா அதுக்கு என்ன பண்ணுது? அது காஞ்சி போய் அவருடைய உயிர் என்ன பண்ணுது? போகுது. அப்ப எல்லா விஷயங்களுக்குமே மரணம் என்பது இருக்கிறது. அவனை படைத்த அதனை படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்பதற்கு மரணம் என்பது இல்லை. ஏன் தெரியுமா? ஏன்னா ஒட்டுமொத்த உலகத்தை படைத்த இறைவன் அவன். நம்ம நல்லா அறிஞ்சுக்கணும், எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்குது, எல்லா விஷயங்களும் நமக்கு ஓடுது, நம்ம உயிர் இருக்குது, நம்ம மூச்சு இருக்குது, நம்முடைய சுவாசம் இருக்குது, நம்முடைய உள்ளங்கள் துடி துடிக்குது, நம்முடைய நாவுகள் எல்லாம் பேசுது, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய கண்கள், நம்முடைய கைகள், நம்முடைய கால்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரு நாள் இருக்குது. அதான் மௌத் என்ற ஒரு நாள் இருக்கு. அந்த நாள் நம்மளால பார்க்க முடியாது, அந்த நாள் நம்மளால பேச முடியாது, அந்த நாள் நம்மளால கைகளால் நம்ம என்ன பண்ண உதவி செய்ய முடியாது, கால்களால் ஓட முடியாது. நம்முடைய எல்லா விஷயங்களும் அந்த மௌத்து நாட்கள் நின்றோம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றென்றும் எல்லா நேரத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருள்ளவனாக இருக்கின்றான். எந்த அளவுக்கு தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு எல்லா நபர்களையும் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் ஒன்றுபடுத்துவான். ஒன்றுபடுத்தி ஒவ்வொரு நபர்களாக என்ன பண்ணுவான்? அல்லாஹ் சொல்லுவான், யாரு எத்தனை நபர்கள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் மனிதர்கள் என்ன பண்ணுங்க? அல்லாஹ் அந்த மலக்கிட்ட சொல்லுவான். அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய ரூஹ் என்ன பண்ணுங்க எடுத்துக்கணும்னு சொல்லுவான். அவங்க நம்ம ஒரு நம்ம ஒரு படைத்த நம்மள மனிதர்கள் அல்லாஹ் என்ன பண்ண எடுத்துருவான். அடுத்து என்ன பண்ணுவான்? நபிமார்கள் சொல்லுவான். நபிமார்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய உயிர் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நபிமார்களுக்கு அப்புறம் அப்படி யார் இருக்கான்னு சொன்னேன், மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் மலக்குமார்கள் உயிர் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. மலக்குமார்கள் உயிர் இதனால மீதி யாருன்னு சொல்றப்ப அப்போ அல்லாஹ் அந்த மலக்கு சொல்லுவான், ஜிப்ரீல் சொல்லுவாங்களாம், நானும் ஜிப்ரீல் நாலு மலக்குமார்கள் சொல்லுவானே, நாலு மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க? ரெண்டு மலக்குமார்கள் உயிர் எடுக்குது. அடுத்து வேற யார் இருக்கா? இந்த ரெண்டு நபர் இருக்கும், உங்களுடைய உயிர் எடுத்து சொன்னேன். கடைசியில எல்லா உயிர்களும் எடுத்த இஸ்ராயேல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க, யாருக்கு கேட்கிறப்ப, யா அல்லாஹ் ரப்பாகிய நீயும் மலக்காகிய நான் இருக்கிறேன்னு சொல்லப்ப உங்களுடைய உயிரை நீங்களே எடுக்கணும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். அப்போ அந்த இஸ்ராயேல் அலைஹிஸ்ஸலாம் மலக்கு நினைப்பாங்களாம், அதாவது தம்முடைய கால்ல ஒரு கால் நரகத்தின் பக்கமும் இன்னொரு கால் சொர்க்கத்தின் பக்கமா வச்சோம்னா தன்னுடைய உயிரை தானே பிரித்துக் கொள்வாங்களாம். அப்போ நினைப்பாங்கன்னா, நம்ம எல்லா மனிதர்களுக்கும் உயிர் எடுக்கும் போது லேசாக எடுத்திருக்கலாமே, இப்போது அது வலி என்பது ரொம்ப ஒரு பயங்கரமாக இருக்கு என்பதாக அந்த மலக்கு நினைப்பாங்களாம். அப்ப எல்லா உயிர்களும் போனதுக்கு அப்புறம் அல்லாஹ் சொல்லுவானா, இப்ப மீதி யாருன்னு சொல்றப்ப அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகம் மட்டும்தான் இருக்கு. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயங்களிலும் இருந்தும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய அந்த அந்த ஒரு உயிருள்ள அந்த பண்பு என்பது என்றென்றும் அழியாது. அப்படிப்பட்ட இறைவன், எப்பயுமே உயிருள்ள இறைவன், எப்படியுமே உயிர் கொடுக்கக்கூடிய இறைவன், அப்படிப்பட்ட இறைவனை நம்முடைய நாவுகள் மூலமாக நாம் திக்ரு செய்வோம். யா ஹய்யு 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 யா ஹய்யு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்த இந்த நிஅமத்தை, இந்த ஒரு அழகிய இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய உள்ளங்கள் அல்லாஹ் பரிசுத்தமாக்குவானாக. மேலும் இதை நாம் ஓதிய வண்ணமாக நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய உஸ்தாத்மார்களுக்கும் இன்னும் எத்தனை பலப்பட்ட இந்த விஷயங்களுக்காக நாம் உழைத்திருக்கிறார்களோ அந்த அனைத்து நபர்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்தும் அல்லாஹ்வுடைய அந்த கருணையும் அல்லாஹ்வுடைய ஈடேற்றமும் இந்த ஒரு பொன்னான மஜ்லிஸின் பொருட்டாக அனைவருக்கும் கிடைக்கும் என்ற ஒரு நல்ல துஆவோடு இந்த மஜ்லிஸை நாம் நிறைவு செய்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.